Hi friends, welcome to Rajini Arumugam. இந்த கால டூ கே கிட்ஸ்களுக்கு எல்லாம் வந்து ரஜினியை பற்றி தெரியாது. ஆளானப்பட்ட அரசியல்லே வந்து ஜெயலலிதாவை எடுத்தவர்னா எத்தனை பேருக்கு தெரியும்? ஜெயலலிதா இருக்கும்போது சூப்பர் ஸ்டார் மேடையில் ஒரு விரலை காட்டி எச்சரித்து பேசியிருக்கிறார். அந்த மாதிரி எல்லாம் இந்த காலத்து நடிகர்களுக்கு தைரியம் இருக்காது. எந்த மேடைனாலும், அது கலைஞர் மேடையாக இருந்தாலும் சரி, ஜெயலலிதா மேடையாக மேடையாக இருந்தாலும் சரி, இவங்க ரெண்டு பேரும் வந்து ரஜினியை பக்கத்தை வைத்து அப்படியே அழகு பார்த்தாங்க. வேறு எந்த நடிகருக்கும் வந்து அந்த பாக்கியம் கிடைக்காது. மேலும் எம்ஜிஆர் காலத்திலேயே வந்து எம்ஜிஆர் மேடையிலே புரட்சி தலைவருக்கு அடுத்து சூப்பர் ஸ்டார் உட்கார்ந்திருப்பதை இந்த வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கே புரிந்திருக்கும். ஸோ எம்ஜிஆர் காலத்திலிருந்தே தலைவருக்கு வந்து மரியாதை தந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதனால் டூ கே கிட்ஸ் எல்லாரும் வந்து முதல்ல வந்து வரலாறை படிச்சுட்டு வரணும். ஆமாம், இந்த மாதிரி வீடியோக்கெல்லாம் பார்த்தாங்கன்னா தெரியும், தலைவரை பற்றி ரஜினியை பற்றி தெரியும். சும்மா உட்காந்து வடை சுட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.